எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில நேரம் தொடர்பான கூட்டல் கணக்கையும் மாணவர்கள் விளையாட்டு முறையில எப்படி கத்துக்கிறாங்கன்னு பார்க்கலாமா?
வணக்கம் குழந்தைகளா.
வணக்கம் மிஸ்.
உங்களுக்கு விடுகதைனா ரொம்ப பிடிக்கும் இல்லையா?
Yes miss.
நான் ஒரு விடுகதை கேட்க போறேன், சரிங்களா?
Yes miss.
யாருக்கு விடை தெரியுதோ அவங்க மட்டும் கையை உயர்த்துங்க. ரெடியா?
Yes miss.
எனக்கு கையும் இல்லை காலும் இல்லை, ஆனால் ஓடிக்கொண்டே இருப்பேன், யாருக்காகவும் காத்திருக்க மாட்டேன். நான் யார்? ஓ, இத்தனை பேருக்கு தெரியுமா? சரி, கேட்டு பார்க்கலாம். ஆசினி சொல்லுங்க.
சக்கரம்.
சக்கரம் இல்ல. லீனா நீங்க சொல்லுங்க.
ட்ரெயின்.
ட்ரெயின் இல்ல. அல்சிஃபா நீங்க சொல்லுங்கம்மா.
டைம்.
டைம், நேரம். மிக சரியான விடை. அல்சிஃபாக்கு எல்லாரும் கை தட்டி உற்சாகப்படுத்துங்க பார்க்கலாம். நாம இப்போ எல்லாரும் தொடர்வண்டி நிலையத்துக்கு வந்தாச்சு. பயணிகளின் கனிவான கவனத்திற்கு எண்ணும் எழுத்தும் தொடர்வண்டி சற்று நேரத்தில் சென்னையிலிருந்து திருச்சியை நோக்கி பயணிக்க தொடங்குகிறது. எண்ணும் எழுத்தும் தொடர்வண்டி சென்னையிலிருந்து திருச்சியை நோக்கி புறப்பட்டு விட்டது. சற்று நேரத்தில் திருச்சியை வந்தடையும். சென்னையிலிருந்து திருச்சிக்கான பயண தூரம் நாலு மணி இருபது நிமிடங்கள். இப்பொழுது திருச்சியிலிருந்து மதுரையை நோக்கி புறப்பட தொடங்குகிறது. சற்று நேரத்தில் மதுரையை வந்தடைய போகிறது. திருச்சியிலிருந்து மதுரைக்கான பயண தூரம் மூன்று மணி முப்பது நிமிடங்கள். இப்போ நம்ம எண்ணும் எழுத்தும் தொடர்வண்டி சென்னையிலிருந்து மதுரை போய் சென்றடைஞ்சிருச்சு. அதுக்கு எவ்வளவு நேரம் ஆச்சு, மொத்த நேரம் என்ன அப்படின்னு நம்ம பார்ப்போமா? பார்க்கலாங்களா? எங்க செய்யுங்க பார்க்கலாம்.
சரியா செய்யறாங்களான்னு பார்த்துட்டே இருங்க. மொத்தம் எவ்வளவு நேரம் ஆச்சுமா?
ஏழு மணி ஐம்பது நிமிடங்கள்.
வெரி குட், கரெக்டா சொன்னாங்க இல்லையா? ஸ்டார் கொடுத்துடலாமா? எல்லாம் கிளாப் பண்ணுங்க. Very good, super super.
மாணவர்கள் தாங்களாகவே பயணம் செய்து மொத்த பயண நேரத்தை கண்டறிந்தது கற்றலை எளிமைப்படுத்தும் விதமா அமைந்திருந்தது. இது போல நாமும் மாணவர்களை விளையாட்டு முறையில செயல்பாட்டுல ஈடுபடுத்தும் போது புரிதலுடன் கூடிய கற்றலாக அமையும் அல்லவா? நன்றி.